தவ ஸ்ரீ சதானந்த சுவாமிகள் திருவடிகளே போற்றி. இந்த சேனல் உருவாக்கப்பட்டதற்கான முழு காரணம் தவத்திரு சதானந்த சுவாமி எனும் மகா சித்தரின் அருள்வாக்கு மற்றும் ஆத்ம போதனைகள், ஞான உபதேசங்களை மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டுமென்ற உயரிய நோக்கத்திற்காகவே இதை நான் உருவாக்கினேன். இதில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களையும் சித்த பெருமானையே சாரும். இதில் தனிப்பட்ட என் கருத்துகள் எதுவும் இல்லை. நான் உரைக்கும் வார்த்தைகள் யாவும் நாயகன் தான் உரைக்கும் வார்த்தைகளே ஆகும். இவரின் வாழ்க்கை குறிப்புகள். சதானந்த சுவாமி அவர்கள் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகானாவார். திருப்பத்தூர் மாவட்டம் குறும்பேரி எனும் சிற்றூரில் சுடுகாட்டில் கடுந்தவம் புரிந்து மெய்ஞானம் கைவரப் பெற்றவர். தவயோகியாகிய இவர் கரபாத்ரா சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர். கோவணம் அணிந்து கால்நடையாகவே தெருவெங்கும் ஊரெங்கும் நடந்து மக்களுக்கு ஞானோபதேசம் அளித்தவர். ஊரெங்கும் மக்கள் தரும் காணிக்கையை கண்டு பல கோவில்களை கட்டி ஆன்மீக தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆந்திர மாநிலம் குப்பம் பெண்ணாயனூரில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இவர் கிருஷ்ணகிரியில் உள்ள தேவிரள்ளி என்னும் கிராமத்தில் பிறந்தவராவார். இவர் எழுதிய அருள்வாக்கு என்னும் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஆன்மீக தகவல்களையும் ஒவ்வொரு தலைப்புகளாக இனி வரும் காணொளியில் காண்போம். அருட்பெருஞ்சோதி.